கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை மேய்க்கிற தேவனாக இருக்கிறார். நமக்கு மேய்ப்பனாக இருக்கிறார். அவர் எங்கே நம்மை மேய்க்கிறார் என்றால் புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார். மட்டுமல்ல, அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் நம்மை கொண்டு போய் விடுகிறார். புல்லுள்ள இடம், அமர்ந்த தண்ணீர் என்றால் அது ஒரு சமாதானமான ஒரு சூழ்நிலை, ஆசீர்வாதமான ஒரு சூழ்நிலை, தேவனுடைய பிரசன்னம் இருக்கிற ஒரு சூழ்நிலை. தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தேவன் இப்படியே செய்ய விரும்புகிறார். நாம் நினைக்கிறோம் தேவன் நம்மை எங்கே ஆசீர்வதிப்பார் என்று, தேவன் எங்கே நமக்கு சமாதானம் தருவார் என்று. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு சமாதானம் பெற்று இவ்வுலகிலும் மறு உலகிலும் அப்படியே இருக்க வேண்டும் என்று விரும்புகிற தேவன். எசேக்கியேல் எழுதின புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் பதினைந்தாம் வசனங்களிலே இயேசு தேவன் சொல்லுகிறார், அவைகளை நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பேன், இஸ்ரவேலுடைய உயர்ந்த மலைகளில் அவைகளுடைய தொழுவம் இருக்கும், அங்கே அவைகள் நல்ல தொழுவத்தில் படுத்துக்கொள்ளும், இஸ்ரவேலின் மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சலை மேயும். என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை நான் மடக்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், தேவனாகிய கர்த்தர் நம்மை மேய்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவனாக இருந்து நம்மை மேய்க்கும் பொழுது, நல்ல மேய்ச்சல், உயர்ந்த மலை மலை அங்கே ஒரு தொழுவம், நல்ல தொழுவம், மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சல், இவைகளைத்தான் தருவார். ஹல்லேலூயா. எந்த ஒரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகள் கீழாக இருக்க வேண்டும் என்று விரும்பவே மாட்டார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தகப்பன். அவர் நம்மை படைத்தவர். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவர் மிகுந்த சந்தோஷத்திலே உயர்ந்த ஆசீர்வாதங்களை பெற்று இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். அப்படியே நம்மை ஆசீர்வதிக்க விருப்பமுடையவர் மட்டுமல்ல, வல்லமையுள்ளவருமாய் இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நேசித்து அவருடைய கற்பனைகளின்படி நடந்து அவருடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்போம். நிச்சயமாகவே தேவன் நம்மை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நீர் எங்கள் மேய்ப்பராயிருந்து உயர்ந்த ஆசீர்வாதங்களினால் எங்களை ஆசீர்வதிக்கிறவர் என்று எங்களோடு திட்டமும் தெளிவுமாக பேசியிருக்கீங்கப்பா. அவ்விதமான ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க நாங்களும் க கர்த்தருக்கு பயந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொண்டு உமக்கு பிரியமாய் வாழ தேவன் எங்களுக்கு கிருபை செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.